மூத்த பத்திரிகையாளர் திரு ப்ரியன் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு ப்ரியன்.
வணக்கம் சார்.
வணக்கம். இப்ப முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஜாமீன் குறித்த உங்களுடைய முதற்கட்ட பார்வை, இதனுடைய விளைவுகள் இனி என்னவாக இருக்கும்னு பார்க்கலாம்.
இதுல ரெண்டு விதமான விளைவுகள் பார்க்கலாம். ஒன்று வந்து செந்தில் பாலாஜிக்கான ஒரு ரிலீஃபு, இன்னொன்று செந்தில் பாலாஜி மீண்டும் திமுக ஆட்சியில வந்து ஒரு தீவிரமான பங்கேற்பதற்கான ஒரு வாய்ப்பு. ஸோ ரெண்டு விதமாக பார்க்கும்பொழுது, அந்த பர்சனலாக பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு சம்மந்தப்பட்டு பார்த்தீங்கன்னா அந்த மூல வழக்கு இருக்குது, அது இன்னும் விசாரணையில் இருக்குது. இப்போ தான் கவர்னர் வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காரு அந்த வழக்கு ப்ரொசீட் பண்ணுறதுக்காக. அது ஒரு பக்கம் அந்த ப்ரிடிகேட் அஃபென்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த ப்ரிடிகேட் அஃபென்ஸ் வந்து ப்ரொசீட் ஆகும். இந்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் வந்து இந்த ஆர்கியூமெண்ட்ஸ் கிட்டத்தட்ட 1.25 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வெளில வந்திருக்காரு. அந்த சட்ட PMLA ஆக்டில் வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய கண்ணோட்டம் வந்து மாறி இருக்கு இப்போ ஆக்சுவலாக ஜாமீன் கொடுக்கறதுல. அதனால தான் வந்து செந்தில் பாலாஜிக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வேற வேற பெஞ்சில் வந்து என்ன கண்ணோட்டம் இருந்ததுன்னா, ஹேமந்த் சோரனுடைய ஒரு கலீக், அவருடைய ஒருத்தரை ஃப்ரெண்டை ஒருத்தரை பிடிச்சதுக்கு வெளியில விட்டோம்னா சுப்ரீம் கோர்ட் சொன்ன ஒரு விஷயம் என்ன, Jail is rule bail is jail is rule exception, jail is rule bail is an exception அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து bail is a rule jail is an exception சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லும்பொழுது ஒரு சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் வந்து நீங்கள் தண்டனை விசாரணை காலத்தையே தண்டனை காலமாக நீங்கள் கருதக்கூடாது, அது அரசியல் சட்டம் 21க்கு விரோதமானது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் வேற கேஸில், கவிதா கேஸில் சொல்லியிருக்காங்க, சிசோடியா கேஸ்லன்னு சொல்லியிருக்காங்க, பல கேஸில் பல விதமாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து இதுக்கு ஜாமீன் கிடைக்கிறதுன்றது உறுதியாக இருந்தால் கூட என்ன நிபந்தனைகள் இருக்குன்றது நமக்கு தெரியல. ஒருவேளை வந்து கெஜ்ரிவால் மாதிரியான ஏதாவது அரசு பொறுப்புகள் இருக்கக்கூடாது அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது சொல்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. நிபந்தனைகளை பார்க்கணும். ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து இது ஒரு முக்கியமான விஷயம். செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் பொன்முடி எப்படி மீண்டும் மந்திரி ஆனாரோ அதே மாதிரி அவருக்கு செந்தில் பாலாஜிக்கு மந்திரி வாய்ப்பு ஒரு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அமைச்சரவை மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ அதனால் மூல வழக்குகளை வந்து கிட்டத்தட்ட 2000 பேருக்கு மேலே வந்து அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க விசாரணை போன்ற விஷயங்கள்ல. அந்த வழக்கை வந்து எப்படி முடிக்க போகிறாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட் டிவிஏசி எப்படி முடிக்க போகிறதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். ஸோ இந்த சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணிட்டாங்க. இந்த ஃபைல் பண்ண சார்ஜ் ஷீட் விசாரணையெல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. இது எப்படி போகிறதுன்றது இனிமேல் தான் பார்க்கணும். ஸோ பெரிய ரிலீஃப் கிடைச்சிருக்கு செந்தில் பாலாஜிக்கு. அதே மாதிரி திமுக ஒரு ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு பெரிய ஒரு ஆட்சியில் வந்து செந்தில் பாலாஜி பங்கு கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஓகே, நன்றி திரு ப்ரியன். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமை.